இப்போ இந்த மரத்துல பாத்தீங்கன்னா வித்தியாசமான சம்பவம் ஒன்று நடந்திருக்கு. இப்போ இந்த இலைய பார்த்தாலே தெரியும், யாரும் பண்ண முடியாத அளவுக்கு நீட்டா சுருட்டி வச்சிருக்கு. இந்த ஒரு இலையில மட்டும் இல்ல, இந்த மரத்துல பல இலையில இப்படிதான் இருக்கு. இப்போ நீங்க பார்த்தாலே தெரியும் எத்தனை இலை இந்த மாதிரி சுருண்டு இருக்குன்னு. அதனால இந்த இலைக்குள்ள என்னதான் இருக்குன்னு சுருட்டி வச்சிருக்க இந்த இலைய ஓபன் பண்ணி பாத்திரலாம். இப்போ இதுல சைட்ல பார்க்கும் போதே தெரியுது, ஒரு சின்ன எறும்பு கூட உள்ள போக முடியாத அளவுக்கு பொட்டல மாதிரி இருக்குது. அப்படி இதுல என்னதான் இருக்குன்னு இப்ப பிரிச்சே பாத்திரலாம். இப்போ இதை நீங்க நல்லா பார்த்தாலே தெரியும், நூல் எதுவும் பயன்படுத்தாம இலைய வச்சே தையல் போட்ட மாதிரி இருக்கு. ஒரு வழியா எதனால இந்த இலைய சுருட்டி இருக்குன்னு கண்டுபிடிச்சாச்சு. அதாவது இப்ப நீங்க பார்த்தாலே தெரியும், ஒரு முட்டை ஒண்ணு மஞ்சள் கலர்ல தெரியுது. அதை பாதுகாக்கிறதுக்காக தான் ஏதோ ஒரு உயிரினம் இதை சுருட்டி வச்சிருக்கு. இப்போ இது என்ன உயிரினத்தோட முட்டைன்னு தெரியல. அதனால இது பொரிக்கிற வரை வெயிட் பண்ணி இது என்ன உயிரினம்னு பாத்திரலாம். அதனால நாம சுருட்டி வச்சிருக்க இலை பகுதியை மட்டும் தனியா கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ நம்ம சேகரித்த இந்த இலை பகுதியை காற்று நல்லா போகக்கூடிய வலையில வச்சு அதே மரத்துல வச்சு கட்டிடலாம். இப்போ 10 நாள் ஆயிருச்சு. அதனால இதுல என்ன மாற்றங்கள் நடந்திருக்குன்னு இதை எடுத்தே பார்த்துடலாம். இப்போ நீங்க பார்த்தாலே தெரியும், அந்த முட்டையில இருந்து ஒரு புழு வெளியே வந்திருக்கதை பார்க்கலாம். அதனால மீதம் இருக்கிறத அந்த மரத்திலே கெட்டி இதோட முழு வடிவம் என்னங்கிறத பார்த்துடலாம். இப்போ 20 நாள் ஆயிருச்சு. இப்போ அந்த புழு எந்த மாதிரி ஆயிருக்குன்னு எடுத்தே பார்த்துடலாம். உள்ள இருக்க புழு பாத்தீங்கன்னா காஞ்ச இலையோட பக்கவாட்டுல கொஞ்சமா ஓட்டை போட்டிருக்கு. இப்போ சுருட்டி வச்சிருக்க இலைய பிரிக்கும் போது அந்த புழு கீழே விழுறத நீங்க பார்க்கலாம். முன்னாடி புழு உருவத்துல இருந்தது, இப்போ தலை கால்லாம் இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. இப்ப சந்தோஷமான விஷயம் என்னன்னா, இந்த இலைய சுருட்டின உயிரினம் என்னன்னு ஒரு வழியா கண்டுபிடிச்சாச்சு. இப்போ நீங்களே பாருங்க, அதே மரத்துல இலைய திரும்பவும் சுருட்டிட்டு நிக்குது. அதாவது இது வேற ஒண்ணும் இல்ல, இது ஒரு வண்டு. அதாவது இதுக்கு பெயர் இலை சுருட்டி வண்டு. இப்ப நம்ம வீடியோ எடுக்கணும்னு தெரிஞ்சதும் அது பண்ற வேலையை நிறுத்திட்டு அசையாம இருக்குது. இலை சுருட்டி வண்டோட உணவு என்னன்னா இலையில இருக்க சாறு தான். இப்ப நீங்க பார்த்தாலே தெரியும் எப்படி சாப்பிட்டுட்டு இருக்குன்னு. இந்த இலை சுருட்டி வண்டு எந்த மரத்துல உள்ள இலையில உள்ள சாறை உண்ணுதோ அதே மரத்துல தான் முட்டையிட்டு அடுத்த தலைமுறையும் உருவாக்குது. அதாவது ஆண் வண்டு ஒரு இலையை தேர்ந்தெடுக்குது, அந்த இலையோட முனை பகுதியில பெண் வண்டு முட்டையிடுது.
அடுத்ததா ஆண் வண்டு அந்த முட்டைக்கு எந்த ஒரு பாதிப்பும் வராத அளவுக்கு அருமையா அந்த இலையை சுருட்டிருது. இப்படிதான் அந்த வண்டோட அடுத்த தலைமுறை உருவாகுது. இலை சுருட்டி வண்டு சாப்பிட்ட அந்த இலை கொஞ்ச நாளைக்கு அப்புறம் இந்த மாதிரி தான் ஓட்ட ஓட்டையா ஆயிரும். பெரும்பாலும் இந்த வண்டு சிட்டுக்குருவி போன்ற பறவைகளுக்கு உணவாகிறது.